பிரான்சில் நீர்நிலைகளில் மூழ்கிய நண்பனை காப்பாற்ற முயன்றவரும் மூழ்கியவரும் உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸ் பாபினி பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய இரு இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். கடந்த நான்காம் திகதி சென்னிமான் பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் குளிக்கச் சென்ற இளைஞர்களை இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். குளத்தில் இறங்கி குளிக்க முற்பட்ட இளைஞன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். அவரை காப்பாற்றுவதற்காக குளத்தில் குதித்த மற்றைய இளைஞரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆழமான பகுதியில் இருவரும் சிக்கிக் கொண்டதால் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்தில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் இரண்டு இளைஞர்களையும் காப்பாற்ற நீரில் குதித்த போதிலும் பலனில்லாமல் போயுள்ளது. இருப்பினும் தீயணைப்பு படையினர், நீர் மீட்பு பிரிவினர் நீண்ட போராட்டத்தின் பின்னர் உயிரிழந்தவர்களின் சடலங்களை கண்டுபிடித்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஒருவர் வணிகம் மற்றும் பொருளியல் துறையில் இளங்கலை பட்டத்தை பெற்றிருக்கிறார். குடும்பத்தினருக்கு போலீசார் தமது அனுதாபங்களை வெளியிட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.